கண்ணு துணியோட நிக்கிறோம். தெருவுக்கு அலையிறோம் சார். எங்களால உள்ள போக முடியல. எப்படின்னா காப்பாத்திடலாம் சொல்லிட்டு ஓடினாங்க சார்.
மீட்பு குழுவினரை சேர்ந்த சிலர் வந்து மக்கள் எல்லாத்தையும் வெளியேற்றிட்டு இருந்திருக்காங்க. மலையோட அடிவாரத்தோட எட்ஜில் தான் ராஜ்குமாரோட வீடு இருக்கு. ஸோ அங்க போறதுக்குள்ளேயே மணல் சரிவு ஏற்பட்டுருச்சு. திருவண்ணாமலையில் நடந்திருக்கக்கூடிய நிலச்சரிவு சம்பவம் ஒரு மாதிரி உறுத்துதுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு மாதிரி விபத்தா நடந்திருக்கு. சின்ன குழந்தைங்க தண்ணி வருது மண் வருதுன்னு சொல்லிட்டு விளையாடிட்டு இருந்த வீட்டு வாசலை விளையாடிட்டு இருந்த குழந்தைங்க மண் வருது தண்ணி வருதுன்னு வீட்டுக்குள்ள போயிருக்காங்க. வீட்டுக்குள்ள போனதுல அந்த வீடு மொத்தமா மண்ணுல மூழ்கி இருக்கு. அதுவும் அந்த வீட்டை சேர்ந்த ஒரு க ஒரு தம்பதியினரோட குழந்தைங்க ரெண்டு பேரு, அவங்களோட அக்கா பசங்க அண்ணன் பசங்கன்னு சொல்லிட்டு மொத்தம் ஏழு பேரு, இதுல அஞ்சு குழந்தைங்க.
இவ்வளோ பெரிய ஒரு மனவேதனை ஏற்படுத்தக்கூடிய இந்த விபத்து நடந்தது ஞாயிறு மாலை அப்படின்னா அதை தொடர்ந்து தான் மீட்பு பணிகள்லாம் நடைபெற்றுட்டு இருந்துச்சு. நேற்று காலை மறுபடியும் ஒரு நிலச்சரிவு ஏற்படுது. விஓசி நகர்ல ஏற்பட்ட நிலச்சரிவுலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளேயே அந்த நிலம் அந்த நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மூணாவது நிலச்சரிவு தரையிலேருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் அடி உயரத்துல மண் சரிவு ஏற்பட்டதா செய்திகள் வெளியாயிருக்கு. ஸோ அடுத்தடுத்து நடந்த இந்த நிலச்சரிவு சம்பவங்கள் உண்மையிலே திருவண்ணாமலை பகுதியை சேர்ந்த மக்களுக்கு ஒரு வித பயத்தை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம்.
ஸோ அந்த சம்பவம் எங்க நடந்துச்சு, திருவண்ணாமலையில எந்த பகுதியில் அது நடந்துச்சு அப்படின்றத கூகுள் மேப்போட உதவியோட எக்ஸாக்டா மேப் ரிப்போர்ட்டை டீட்டெயிலாக பார்ப்போம். திருவண்ணாமலை திருவண்ணாமலைன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மலையும் அங்கே இருக்கக்கூடிய கோவிலும் தான் எல்லாருக்குமே தெரியும். இப்போ அங்கே இருக்கக்கூடிய மலை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த மலையோட சுற்றளவு பதினாலு கிலோமீட்டர். ஸோ அந்த பதினாலு கிலோமீட்டர் நடந்து போகிறது தான் கிரிவலம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது இல்லாமல் அந்த மலைப்பகுதியோட உயரம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தெட்டு அடி உயரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ கோவில் இருக்கிற பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு நாலு முக்கியமான கோபுரம் சொல்கிறாங்க. மொத்தம் ஒன்பது கோபுரம் சொல்கிறாங்க. இதில் அஞ்சு கோபுரம் வந்து உள்ள இருக்கக்கூடியதாக இருக்குது. அதில் மெயின் கோபுரம்னு சொல்லக்கூடியது பே கோபுரம், ராஜகோபுரம், அம்மிலி அம்மன் கோபுரம், திரு மஞ்சன கோபுரம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதில் அந்த பே கோபுரம் இருக்கு இல்லையா, அந்த பே கோபுரம் போயிட்டு வர்ற பாதை இல்லை போகக்கூடிய பாதைன்னு சொல்லப்படுது. அந்த பே கோபுரத்துலேருந்து வர்ற வழி வர்ற வழியில அந்த பே கோபுரம் பாதை முடிஞ்சு அந்த பே கோபுரத்துலேயே நிறைய ஸ்ட்ரீட் இருக்குது. அதுலேயே வந்து ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட்டு செகண்ட் ஸ்ட்ரீட் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதே மாதிரி அதை முடிஞ்சு வர்றது தான் விஓசி நகர் ஸ்டார்ட் ஆகுது. பே கோபுரத்துலேருந்து பெங்களூர் போகிற ரோட்டில் தான் அந்த விஓசி நகர் வருது. அதில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. சில வேற வேற நகர்லாம் இருக்கு. வர வழியில ரெண்டு தேட்டர் இருக்கு. சக்தி தியேட்டர் இருக்கு, இன்னொன்று அருணாச்சல தியேட்டர் இருக்கு. இந்த அருணாச்சல தியேட்டர் இருக்கு இல்லையா, இந்த அருணாச்சல தியேட்டரை ஒட்டி இருக்கிற பகுதியில தான் இந்த விஓசி நகர் பதினோராவது தெரு, ஒன்பதாவது தெரு, பத்தாவது தெரு இதெல்லாம் வருது. ஸோ இந்த எக்ஸாக்டா சம்பவம் நடந்தது அப்படின்னா இந்த voc nagar பதினோராவது தெருவில் தான். இதோட பாதிப்பு ஒன்பதாவது தெரு, பத்தாவது தெரு இதுலையும் இருக்கு. சம்பவம் நடந்த எக்ஸாக்டான டைம் எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் கிட்டத்தட்ட ஒரு சாயங்காலம் கிட்டத்தட்ட ஒரு நாலரை மணிலேருந்து ஆறரை மணிக்குள்ளதான் சம்பவம் நடந்திருக்கு. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சேனல்ல ஒவ்வொரு டைமிங்க சொல்லியிருக்காங்க. சரியான தகவலை யாரும் பதிய பதியலை. சிலர் வந்து ஃபோர் தேர்ட்டின்னு சொல்லியிருக்காங்க, சிலர் ஃபைவ் தேர்ட்டின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி போல தான் அந்த சம்பவம் நடந்துச்சு அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ இந்த டைம்ல நடந்த நிலச்சரிவு அப்படின்றது இரநூறு அடி உயரத்திலிருந்து ஏற்பட்டிருக்கு. அப்பதான் அங்கே இருந்த ஒரு பாறை, அந்த பாறை வந்து நாற்பது டன் எடை கொண்டதுன்னு சொல்றாங்க. அந்த பாறை வந்து உருண்டு வந்ததுல ஒரு குறிப்பிட்ட தூரம் அந்த பாறை வந்து நிக்குது. அதாவது இந்த வீடுகள் இருந்த பகுதிக்கு கொஞ்சம் முன்னாடி அந்த பாறை நிக்குது. அது வந்த வேகத்துல தான் அந்த பாறைக்கு அந்த பாறைக்கு கீழே இருந்த மணல்கள்லாம் அப்படியே சரிஞ்சு விழுந்திருக்கு. ஸோ இந்த சரிவுல தான் கிட்டத்தட்ட நாலு வீடு பாதிக்கப்பட்டதா சொல்றாங்க. அதுல மூணு வீடு வந்து பாதி தான் பாதி தான் மணலால மூடப்பட்டிருக்கு. ஆனா ராஜ்குமார் அப்படின்றவரோட வீடு வந்து ஃபுல்லாவே மூடப்பட்டிருக்கு. பட் இதுல கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, ராஜ்குமார் வீட்டுக்கு முன்னாடி ராஜ்குமாரோட குழந்தைகளும் அவங்க அக்கா பசங்க அண்ணன் பசங்க வந்து விளையாடிக்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்க அக்கா வீடு அண்ணன் வீடு எதிர்த்தாப்புல தான் இருந்திருக்கு. ராஜ்குமாரோட மனைவி மீனா தான் வந்து இங்க இங்க வாங்க, அங்க வந்து இப்ப தாழ்வா இருக்கு அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. ஸோ குழந்தைங்க அங்க நின்று விளையாடிட்டு இருந்திருக்காங்க. அப்பதான் அந்த மண்ணு சரிஞ்சு வர்றதையும் தண்ணி சரிஞ்சு வர்றதையும் இந்த குழந்தைங்க பார்த்துட்டு மண்ணு வருதுன்னு சத்தம் போட்டுட்டே வீட்டுக்கு போனதா பார்த்த அந்த டைம்ல இந்த சம்பவத்தை பார்த்த நபர் பேட்டி கொடுத்திருக்காரு. ஸோ எல்லாரும் உள்ள போயிருக்காங்க. மண்ணோட வேகம் அதிகரிச்சு ஸோ குழந்தைங்கள்லாம் வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் அந்த வந்த ம மண்ணு மொத்தமும் வீடை மூழ்கடிச்சிருச்சு. கிட்டத்தட்ட வீடுன்றது ரெண்டு ரூம் தான். ரெண்டு ரூமுன்றது ஒரு சமையலறை, ஒரு சின்ன ஹால் மாதிரி. இந்த மலையடிவாரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா வீடுகளுமே இந்த மாதிரியான டிசைன்ல தான் இருக்கும். ரொம்ப சின்னதாக இருக்கும். ஒரு கிச்சன் இருக்கும், ஒரு ஹால் இருக்கும் சின்னதாக. அதிலே தான் அவங்க வந்து படுத்துப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அங்க அங்க இருந்த மக்கள். ராஜ்குமாரோட வீடு மணல்ல மூழ்கடிக்கப்படுறதுக்கு முன்னாடி அங்கிருந்த மக்கள், பொதுமக்கள் எல்லாருமே எல்லாத்தையுமே, அதுவும் மீட்பு குழுவினரை சேர்ந்த சிலர் வந்து மக்கள் எல்லாத்தையும் வெளியேற்றிட்டு இருந்திருக்காங்க. இந்த மாதிரி வாங்க, அங்க இருக்க வேண்டாம், ஆபத்து இருக்கு அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு போயிருக்காங்க. ஸோ கடைசியா, அதாவது மலையோட அடிவாரத்தோட எட்ஜில் தான் ராஜ்குமாரோட வீடு இருக்கு. ஸோ அங்க போறதுக்குள்ளேயே மணல் சரிவு ஏற்பட்டுருச்சு. ஸோ மீட்க போனவங்க இதுக்கு மேல இங்க நிக்க முடியாது அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. ஸோ அந்த வீடு, ராஜ்குமாரோட வீடு மாட்டிக்கிச்சு.
நினைச்சு பாருங்களேன், வீட்டு முன்னாடி சிறுவர்கள் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு நடந்த ஒரு விபத்துல அந்த சிறுவர்கள் உட்பட வீட்டோட அந்த ராஜ்குமார், மீனா அப்படின்ற தம்பதியினரும் இருக்காங்க அப்படின்றத கற்பனை கூட நம்மளால பண்ணி பார்க்க முடியாது இல்லையா? அந்த அந்த செகண்ட் எப்படி இருந்திருக்கும் உங்களுக்கு? என்ன நீங்க ஒரு காட்சிகளை பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் வந்து பில்டிங்க்கு கட்டிட இடுக்குகள்ல போய் ஒரு எட்டி பார்ப்பார். திடீர்னு மண் சரிவு ஏற்படும். அவர் அலறி அடிச்சுட்டு ஓடி வருவார். வந்து அவரு போயிடுவார் வந்து. ஆனா கிராஸ் ஆனதுக்கு அப்புறம் அந்த மண் சரிவு ஏற்படுற அந்த காட்சி ரொம்ப க்ளோஸ் அப்ல பதிவாயிருக்கும். மொபைல்ல தான் எடுத்த வீடியோ. அதுல பாத்தீங்கன்னா அந்த மண் சரிவு அப்படின்னு நிலச்சரிவு அப்படின்றது எவ்வளவு கொடூரமானதுன்றத புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா அந்த இடத்துல யாரா இருந்தாலும் சரி, அந்த மண் சரிவு வரும்போது காலில் படும்போது நம்ம கீழே விழுந்துருவோம். நம்ம கீழே விழுந்ததுக்கு அப்புறம் எந்திக்கலான்னு ட்ரை பண்றதுக்குள்ள நம்ம மேல மண் வந்து மூழ் நம்மளை மூழ்கடிக்கிற அளவுல மண் வந்துரும் அப்படின்னா அந்த செகண்டை கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. அவ்வளோ கொடூரமானது இந்த நிலச்சரிவு அப்படின்ற விஷயம்.
ஸோ கிட்டத்தட்ட இருபது மணி நேர மீட்பு பணிகளுக்கு அப்புறம் இப்போ ஏழு பேரோட உடலையும் மீட்டிருக்காங்க. உண்மையிலேயே பேரிடர் மீட்பு படையினரோட பணிகளை வந்து அவ்வளோ சாதாரணமாக சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு, அது உயர்ந்த பகுதி, ரொம்ப சின்ன சின்ன பாதைகள் தான் இருக்கும். அந்த கூகுள் மேப்பில் பார்த்தாலே தெரியும். நீங்கள் மெயின் ரோடு அந்த voc nagar பதினோராவது தெரு, ஒன்பதாவது தெரு, பத்தாவது தெருக்கெல்லாம் போகிறது ஒத்த பாதை தான். ஸோ வேற பாதையே கிடையாது, ரொம்ப குறுகலான பாதை தான். ஸோ அங்கே வந்து ஜேசிபி மாதிரியான இயந்திரங்களை கொண்டு போக முடியாது, வாகனத்தை கொண்டு போக முடியாது. ஸோ அதனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சுற்றி வந்து அங்கே இருந்த ரெண்டு வீடுகளோட சுற்றுச்சுவரெல்லாம் இடித்து அதுக்கப்புறம் தான் அந்த மிஷினை கொண்டு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட பதினெட்டு மணி நேரம், பத்தொம்போது மணி நேரம் அவங்களே தான் கைகளால் மண்வெட்டியாலும் கடப்பாறையாலும் அவங்களே தான் வந்து மீட்பு பணிகளை ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக ஜேசிபி அங்கே கொண்டு போய் ஜேசிபி மூலமாக, இயந்திரம் மூலமாக மீட்பு பணிகளை தொடரும் போது தான் அந்த ஏழு பேரையும் எங்கே இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க மோப்பநாயோட உதவியோட. ஸோ இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ராஜ்குமாரோட வயசு முப்பத்தி ரெண்டு, மீனாவோட வயசு இருபத்தி ஆறு, கௌதம் ஒன்பது வயது, இனியா ஏழு வயது, மகா பனிரெண்டு வயது, வினோதினி பதினாலு வயது, ரம்யா பனிரெண்டு வயது. ஸோ இந்த ஏஜில் இவங்களுக்கு இப்படி ஒரு மரணம் அப்படின்றத ஏற்றுக்கவே முடியாது இல்லையா? ஸோ இதுதான் சொன்ன, நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி யாருக்குமே இப்படி ஒரு மரணம் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சம்பவம் இது. இந்த ஏழு பேர்ல ராஜ்குமார் மீனா தம்பதியினருக்கு ரெண்டு குழந்தைங்க தான். மற்ற மூணு பேருமே வந்து அக்கா பசங்க, அண்ணன் பசங்க. அவங்க அக்கா அவங்க அக்கா வீடும் அண்ணன் வீடும் ஆப்போசிட்ல தான் இருக்குன்ற மாதிரி செய்திகள் வெளியாயிருக்கு. ஸோ இதை தான் சொன்னால் இப்படி ஒரு சம்பவம் யாருக்குமே நடக்கக்கூடாது, இதவே ஏற்றுக்கவே முடியாத ஒரு மரணம் அப்படின்னா இதை சொல்லலாம். இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த சம்பவத்துக்கு இந்த சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், இயற்கை ஆர்வலர்கள்லாம் சொல்லக்கூடியது, ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாவே இந்த இடத்துக்கான ஆக்கிரமிப்புகள் வந்து அதிகமாயிட்டு இருக்கு. அதுவும் இல்லாமல் மக்கள் அடித்தட்டு மக்கள் வந்து தங்களோட பிழைப்புக்காக மலைக்கு அடிவாரத்துல சின்ன சின்ன இடத்துல வீடு மாதிரி அமைச்சு, குடிசை வீடு அமைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா அது வந்து என்ன ஆகுதுன்னா உயர போய் கொஞ்சம் கொஞ்சமா மேல ஆக்கிரமிச்சு ஆசிரமன்ற பேர்லலாம் வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு செய்தியாளரே ஒரு பேட்டி கொடுத்திருக்கார் பிரபல சேனல்ல. ஸோ அப்படி இருக்கும்போது அவரு சொல்லக்கூடிய தகவல் வந்துமே உண்மையிலே கன்சிடர் பண்ண வேண்டிய விஷயமா இருக்கு. இதையுமே அரசு வந்து கவனத்துல கொள்ளணும். அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு காலகட்டத்தில் திருவண்ணாமலை கோவிலை வந்து தொல்பொருள் துறை வந்து கையகப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி பாஜக தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து திருவண்ணாமலை நகராட்சி வந்து ஒரு அஃபிடவிட் சுப்ரீம் கோர்ட்ல கொடுக்குறாங்க. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்களே வந்து ஆக்கிரமிப்புகள்லாம் வந்து எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி வாக்குறுதி கொடுக்குறாங்க. பட் ஆனால் பண்ணலை. இதுக்கடையில என்ன ஆகுது அப்படின்னா, அந்த குளங்கள், திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய நீர், அந்த குளங்கள்லாம் வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கு தொடுக்கப்படுது. அப்போ சென்னை உயர்நீதிமன்றம் வந்து பல கேள்விகளை வந்து திருவண்ணாமலை நகராட்சிக்கு வந்து கேட்குறாங்க. ஒரு மாசத்துக்கு முன்னாடி கூட செய்திகளை நீங்க பார்த்துருப்பீங்க. இது வந்து உடனடியாக அந்த மக்களை வந்து காலி பண்ண வச்சிடணும், அங்கேருந்து அகற்றிடணும் அப்படின்னு எடுக்கக்கூடிய முடிவு கிடையாது. ஸோ இது இது ரிலேட்டடாக அரசு திட்டமிட்டு செயல்பட வேண்டிய கட்டாயம் தேவை ஏற்பட்டிருக்கு. இதுவரைக்கும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக இதை கடந்து போயிடாம, இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது அப்படின்னா இது ரிலேட்டடான விஷயங்களை அரசு கவனம் செலுத்தி தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது தான் பொதுமக்களோட கோரிக்கையாக இருக்கு.